Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி கேரளா மாடலில் வெண்டைக்காய் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. வெண்டைக்காய் ஒரு 1/4 கிலோ வாங்கி சுத்தமாக கழுவி துணி வச்சு தொடச்சி தண்ணி இல்லாமல் தொடச்சி அறுத்து வச்சிடலாங்க. வெங்காயம் 2 வெங்காயம், தக்காளி வந்துங்க ஒரு தக்காளி வந்துங்க கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சூடானோன்னே நல்லெண்ணெய் போட்டுக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிங்க, 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு முதல்ல வெண்டைக்காயை கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை வணக்கிடலாங்க. நல்லா பெரட்டி விட்டுட்டு அதில் ஒரு 3 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. அதையும் இதோடு சேர்த்து வணக்கலாங்க. வெண்டைக்காயினால் என்ன பயன்கள்னு பார்த்தீங்களா, உடம்புக்கு வந்துங்க குறிப்பாக சுவையானது மட்டுமில்லாமல் ஆரோக்கியமானதாகவும் இருக்குங்க. பொதுவாக தேங்காய் பால், புளி மற்றும் மசாலா பொருட்கள் சேர்த்து செய்யப்படுதுங்க. அவ்வளோ வெண்டைக்காயில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்துக்கு மேம்படுதுங்க. தேங்காய் பால் சேர்ப்பதால் ஆரோக்கியமான கொழுப்புக்கள் கிடைக்கிறது. வெண்டைக்காயில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. இது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது மற்றும் பலவிதமான நோய்களிலிருந்து பாதுகாக்க இது ரொம்ப உதவியாக இருக்குதுங்க. 3 வரமிளகா கிள்ளி போட்டுக்குங்க. வரமிளகாயோட வெண்டைக்காயும் சிம்மில் வச்சு நல்லா வணக்கலாங்க. நல்லா எண்ணெயில் வதக்கணும்னா தாங்க அதனோட வளவளப்பு தன்மையெல்லாம் வந்து நீங்குங்க. அதே மாதிரி இதோட வந்துங்க புளிக்கரைசல் எது வேணாலும் சேர்த்தலாங்க. நான் புளி இல்லாமல் செய்கிறேங்க. வெண்டைக்காயை வணக்கி ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் அதே வாணலி வச்சு நல்லெண்ணெய் 3 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. கடுகு உளுந்த பருப்பு 1 ஸ்பூன், வெந்தயம் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் 1/2 ஸ்பூனுங்க போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு உளுந்த பருப்பும் பொன்னிறமாக இந்த அளவுக்கு வணங்கணுங்க. அதுக்கப்புறம் வந்துங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு வந்துங்க ஒரு 7 பல் பூண்டு போட்டிருக்கிறேங்க. அதோடு வந்துங்க சின்ன வெங்காயம் 10, பெரிய வெங்காயம் 1, இல்லை 2 பெரிய வெங்காயம் இருந்தாலும் போடுங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துனிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பழுத்த தக்காளி பெருசாக எடுத்து சின்ன வாக்கில் கட் பண்ணி போச்சுங்க. நல்லா வணங்கட்டுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கணுன்னு வணக்கி வச்ச வெண்டைக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோடு நம்ம வந்துங்க மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன், அதாவது டர்மரிக் பவுட்ரு, குழம்பு இது சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்குங்க. அதோடு நாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்குங்க. அப்போ தான் காரம் நல்லாயிருக்கும். நல்லா பெரட்டி விட்டுறலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் அப்படியே தூவி விட்டுக்கிறேங்க. கடைசியாக நாம் வெண்டைக்காயில் வெந்த வரைக்கும் ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தோம்னா உப்பு காரம் கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க.
இதோட வந்து புளி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுருக்குறேங்க. வெண்டைக்காய் ஆல்ரெடி வதக்கி இருந்ததுனால வெண்டைக்காய் சீக்கிரம் வணங்கிருங்க. இதோட வந்து புளிக்கரைசலை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விட்டே இருங்க. இவ்வளோ சத்துள்ள வெண்டைக்காயை அடிக்கடி சாப்பிட்ணுங்க. புளிக்கரைசலோடு சாப்பிடும்போது அட்டகாசம் அருமையாக இருக்குங்க. அதோட கொஞ்சம் அன்பையும் சேர்த்து செஞ்சு பாருங்க, சுவையாகவும் இருக்கும். நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. எப்போ நாமத்தை சொல்லுங்கள். நாம் ஸ்ரீராமன் ஜெயம் சொல்வோம். நான் யோகிராம் சரத்குமார், யோகிராம் சரத்குமார், யோகிராம் சரத்குமார் ஜெயகுருராயன் நாமத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே தாங்க சமையல் பண்ணுவோம். அப்போ அந்த உணவுலையுமே வந்துங்க ஒரு சுவை கூடுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை ஒரு கீத்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அது ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுறலாம். புளியை கரைச்சிட்டு வந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிக்கும் போதே புளியை வந்து ஊற வச்சிடணுங்க. புளிக்கரைசலையும் நல்லா புழிஞ்சு விட்டுறலாங்க. அதனோட தண்ணி கொஞ்சம் இருக்குதுங்க. மறுபடியும் இன்னொரு தடவை நல்லா கரைச்சி அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாம். நல்லா சிம்மிலேயே வேகட்டுங்க. அவ்வளோதான், ஆல்ரெடி வெந்துருச்சு. இந்த புளிப்பும் போய் அதில் சேரணுங்க. ஒரு தடவை தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிடலாங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு கலக்கி விட்டு மூடி வச்சிடலாங்க. வெண்டைக்காய் கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கேரளா ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். எப்பவும் ஒரே மாடல் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன். இதில் தேங்காய் பாலெல்லாம் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. கொதி வந்தால் போதுங்க. நல்லா தலைப்புலான்னு கொதிக்கணுங்க. பச்சை வாடையெல்லாம் புளிக்கரைசல் இந்த தூளெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாடையெல்லாம் போகணுங்க. கொஞ்சம் குடிச்சு பார்த்தேங்க, உப்பு காரம் கம்மியாக இருந்தது. அதனால மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். சால்ட்டும் சாம்பார் தூள் 1/2 டீஸ்பூன் மறுபடியும் ஆட் பண்ணிட்டேங்க. நல்லா பார்த்திங்களா, இந்த மாதிரி தலைப்புலான்னு கொதிச்சு வரணுங்க. அப்படியே பெரட்டி விட்டுறலாங்க. நல்லா கொதி வரட்டுங்க. பார்த்தீங்களா, கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு எடுத்து ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க.
எடுத்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஹை பட்டனை தட்டிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆளுங்கிற பெல் பண்ண கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். பை ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். வெண்டைக்காய் கறி ரெடி. சாப்பாடு இட்லி தோசை எதில் வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. மெயினாக சாப்பாட்டுக்கு சாப்பிடுங்க. Thank you.